அவன் சிரசை வெட்டினாதான் எனக்கு நிம்மதிங்கிறார். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா ஒரு முறையை சொன்னார். ஒரு குருவோட மகன் தவறு பண்ணிட்டான், அவனை கொன்னு நீனும் குலகாரங்கிற ஒரு பழிக்காகிறத விட அவனுடைய தலையை மொட்டை அடிச்சு துரத்தி விட்டுரு, அவனை கொலை பண்ணதுக்கு சமம் அப்படின்னு சொன்னார் கிருஷ்ண பரமாத்மா. அதுக்காக அஸ்வத்தாமனுடைய தலையை மொட்டை அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. மொட்டை அடித்து விட்டால் நாம் செய்த கர்ம பலன் தன்னை அலங்கோலப்படுத்திக் கொள்கிறோம், அவ்வளவுதான். இறைவன்கிட்ட போய், இறைவா, ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகை தருவது முடி, அந்த முடியவே எடுத்துட்டு நான் அலங்கோலமா போறேன், இதோட என்னுடைய பிரச்சனையை முடிச்சிரு அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவன்கிட்ட போய் நிற்கிறோம். அப்படி மொட்டை அடிக்கிற போது கடன் தீருமா அப்படின்னா, நீங்க எந்த கோவிலாவது எந்த ஆலயங்களையாவது இதை கூட நிறைய நக்கலாக பேசியவர்கள் உண்டு. ஏன் முடியை வெட்டுறவங்க கையை வெட்டுதானே, காலை வெட்டுதானே, வளருமா, முடி வளர்ந்துருந்தானே அடிக்கிறீங்கன்னு. அதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் மொட்டை ஓடும் பழக்கம் வழக்கத்துல வரல. நாம் கடுமையான கடன்ல இருக்கோம் அல்லது நெருக்கடியான வாழ்க்கை வாழ்றோம், பிரச்சனையோடு இருக்கோம், தாங்க முடியல, திருப்பதியில போய் மொட்டை அடிச்சு வந்தோன்னு மாறி சொல்லுவாங்க நம்ம பேர். திருப்பதி பெருமாள் ஸ்தலம், முடி கேது, இந்த ரெண்டும் தான் நம்மளை படுத்தி எடுக்குது. மனிதர்களை மனிதர்களாக வாழ விடாமல் நோகடிக்கிற கிரகம்னா அந்த புதனும் கேதும் தான். இப்போ திருப்பதினா பெருமாள், கேதுனா முடி. அப்ப மொட்டை எடுப்பதற்கு சிறப்பான இடம் திருப்பதினு தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா? நீ கடனிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, கடுமையான வாழ்க்கையை கொடுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேங்கிறத தப்பிக்கிறதுக்கு திருப்பதி போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தா சரியாகும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். ஏன் மற்ற இடத்த விட பெருமாள் கோயிலில் போய் மொட்டை போடுறது ஒரு பெரிய சிறப்பு? ஒரு மனுஷனை போட்டு நொம்பலமா ஆக்கி கொள்றதே அந்த புதனும் அந்த கேதும் தானே. அப்ப அதை முடிச்சு வச்சிரு இதோட எங்களுக்கு இனி நீ வாழ விடு, நான் தொழில் பண்ண போறேன், வியாபாரம் பண்ண போறேன், வர்த்தகம் பண்ண போறேன், பிஸ்னஸ் பண்ண போறேன், வண்டி வாங்க போறேன், இதில் நான் ஜெயிக்கணும், எனக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இதோட முடிச்சிடு அப்படின்னு தான் திருப்பதிக்கு போறது. புதனும் பிரச்சனையை இதுல முடிச்சிடு. முடி கேது, புதன்னா பெருமாள். இந்த வழக்கம் தான் திருப்பதியில போய் மொட்டை போடுற பழக்கம் வந்தது.
இன்னும் எச்சியிலை எடுக்கும் பழக்கம் நம்மகிட்ட இருக்கு. பெரிய புண்ணியம்னு சொல்லுவோம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஐயப்பனுக்கு போகும்போது அப்போதே ஒரு நூறு சாமிகள் சாப்பிட்ட இலையை எச்சிலை எடுக்கிறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னமோ ஏலம் எடுத்து நான் எடுத்திருக்கேன். இலை என்பது பச்சிலை எதை குறிக்கிறது? புதனை குறிக்கும். புதன் எதை குறிக்கிறது? கடனை குறிக்கும். அப்ப அந்த புதன்கிட்ட இருந்து அந்த கடன்ல இருந்து நம்ம விடுபடணும்னா சாப்பிடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இலையை எடுக்கணும். அல்லது அந்த இலையை எடுத்து நம்ம கையால பொறுக்கிட்டே போகணும். இந்த இலை எடுக்கக்கூடிய பழக்கம் நம்முடைய முன்னோர்கள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. ஒரு கல்யாண வீட்டில் ஒரு விஷயம் இப்பெல்லாம் நிறைய மாறிடுச்சுங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில கல்யாணக்கார வீட்டில் அந்த கல்யாணக்காரவங்க தான் எடுப்பாங்க. அவங்க உறவுக்குள்ள அவங்களுக்குள்ள தான் எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு நாம மண்டபத்தில் இலை எடுக்கிறதுக்கு ஆள், சாப்பாடாகிறதுக்கு ஆள், சாப்பாடு வைக்கிறதுக்கு ஆள். இலையை எங்கே போடுறோம்? இலையை எங்கே எடுக்கிறோம்? அவர்களுக்கு நாம் அன்னதானம் செய்வது ஒரு பெரிய சிறப்பு தான். அதை விட அவர்கள் சாப்பிட்ட இலையை எடுப்பது மிகப்பெரிய புண்ணியம். புதனுடைய கர்ம பதிவிலிருந்து நம்ம வெளியாயிடுவோம். புதனுடைய கர்ம பதிவு தானே நம்மளை கடன்காரனாக்குது. கடன்ல சிக்கி